ஸ்ரீதேவியை அடைய நினைத்த பாலு மகேந்திரா காப்பாற்ற போராடிய மன்மதலீலை நடிகர் பிரபலம் ஓப்பன் டாக். தமிழ் சினிமாவில் நடிகர்கள், நடிகைகள் அந்தரங்க மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றிய ரகசியங்களை பல பத்திரிகையாளர்கள் யூடியூப் சேனல்களுக்கு பேட்டியளித்து பல விஷயங்களை பகிர்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் பிரபல பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் பாலு மகேந்திரா பற்றிய சில அதிர்ச்சிகரமான தகவலை பகிர்ந்துள்ளார். பாலு மகேந்திராவை விட மோசமான பெண் பித்தார் யாரும் இல்லை. இவரோடு நடிக்கும் நடிகைகளை திரைப்படம் முடிவதற்குள் பாலியல் ரீதியாக துன்பப்படுத்தி தன் மனைவியாக்கிக் கொள்வார். இதற்கு உதாரணமாக ஷோபா, மோனிகா மற்றும் இருபத்து மூன்று வயது பெண்ணை வீட்டிலிருந்து பிரித்து அவருடன் குடும்பம் நடத்தினார். மோனிகாவுடன் லிவிங் வாழ்க்கை வாழ்ந்து திருமணம் செய்யாமல் வாழ்ந்துவிட்டார். ஷோபா திருமணம் செய்து கொள்ளாமல் மனைவி அல்லாமல் வேறு ஒருவருடன் குடும்பம் நடத்துகிறார் என்று தெரிந்து தற்கொலை செய்து கொள்கிறார். தற்கொலை செய்து கொண்டு இறந்த ஷோபாவின் மரணத்திற்கு காரணமாக இருந்த பாலு மகேந்திராவை எம்ஜிஆர் காப்பாத்துகிறார். பாலு மகேந்திரா எப்படி ஒரு சைக்கோவோ அதேபோல் அவரது உதவி இயக்குனர் பாலாவும் ஒரு சைக்கோ. பாலாவிடம் அடிவாங்காத நடிகர் நடிகைகளே கிடையாது. பாலு மகேந்திராவிடமிருந்து நடிகை ஸ்ரீதேவியை காப்பாற்ற கமல்ஹாசனுக்கு போதும் போதும் என்றாகிவிட்டதாம். அவர் படத்தில் நடிக்கவே மாட்டேன் என ஸ்ரீதேவியும் கூறியும் பாலு மகேந்திரா வற்புறுத்தியிருக்கிறார். பலமுறை அவரிடமிருந்து ஸ்ரீதேவி காப்பாற்ற போராடி இருக்கிறார் கமல்ஹாசன். ஸ்ரீதேவி, சில்க், சுகாசினி, ஷோபா, மோனிகா, ரோஷினி, ரேவதி போன்ற பெண்கள் ஒரு படத்தில் நடித்து அதன் பின் நடிக்காமல் போனார்கள். அதற்கு காரணம் பாலியல் ரீதியான பயம். தங்களின் பெண்மையை காப்பாற்றிக் கொள்ள படாத பாடு பட்டிருக்கிறார்கள் என தமிழா தமிழா பாண்டியன் கூறியிருக்கிறார்.